ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சிவானந்தப்பற்று என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் வரையற்ற சீர் பெருவாழ்வு தந்து என் மனம் மன்னி என்றும் புரையற்ற மெய்நிலை ஏற்றி மெய்ஞான பொதுவினிடை திரையற்ற காட்சி அளித்து இன்னமுத தெளிவு அருளி நரையற்று மூப்பற்று பற்றி இருக்கவும் நல்கியதே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். சுத்த சன்மார்க்கத்தில் சாகாதவனே சன்மார்க்கென்பார். ஆன்மா விழிப்பு நிலை உள்ளவர் உடலோடு உயிர், உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் ஆன்மாவை விட்டு உயிருக்கு உயிரான ஒளி பிரியாது. அவரை எழுப்பித் தருவார். அதனால்தான் இறந்தோரை புதைத்திடல் வேண்டும் என்று பெருமான் வலியுறுத்துகிறார். சத்தியஞான சபையில் எழுவார் மேடையே உள்ளது. நரையற்று மூப்பற்று இருக்கவும் நல்கியதே. நம் ஐயா நித்திய கர்மவதி தினசரி செய்ய வேண்டிய செயல், அதில் பொது விதி சிறப்பு விதி கூறி இந்த தேகம் வலுவுள்ளதாய் இருக்க மஞ்சள் கரிசாலை எவ்வித தந்திரத்திலாவது நாம் தினசரி சேர்க்க வேண்டும் எனவும், உப்பை குறைத்து இனிப்பை கூட்டி புழுக்காத வஸ்துவை அதிகம் சேர்க்க வேண்டும். மேலும் இந்திரிய ஒழுக்கம் கரண ஒழுக்கம் கூறி தீப விளக்கம் தேக நஷ்டம் தெளிவாக கூறியுள்ளார். மேலும் காற்றின் இயக்கமாகிய எண்ணம் குறைய குறைய மனம் தூய்மையாகும். எண்ணுவது அதிகமாக அதிகமாக முடி தூய்மையாகும். இது நரை. நரை வந்தாலே தோல் தானாக சுருங்கும். சுருங்க சுருங்க மூப்பு தானாக வரும். இப்போ காற்றின் இயக்கமாகிய எண்ணத்தை மனதை பிற உயிரின் துன்பம் நீக்க நாம் என்ன என்ன இந்த எண்ணமே தவமாகி செயல்பாட்டுக்கு வரும். நாம் பிற உயிரின் பசி துன்பத்தை நீக்கி பிற உயிரை காப்பாற்ற நம் உள் உள்ள உயிர் பொருளை பரோபகாரம் நாம் செய்ய செய்ய கடவுளின் உபகார சக்தி இந்த உயிர் பொருளை கூட்டும். உயிர் பொருள் கூட கூட உள்ளொளி ஓங்கும். உள்ளொளி ஓங்க ஓங்க என்றே எண்ணினும் இளமையோடு இருக்க நன்றே தரும் ஒரு ஞானமா மருந்தே என்பார் நம் ஐயா. இப்போ நரைதிரை மூப்பவை நன்னா வகை தரும் உரைதரு பெருஞ்சீர் உடையனன் மருந்தே என்கின்றார். வரையற்ற சீர் பெற காரணமாக உள்ளது ஜீவகாருண்ய ஒழுக்கம். வரப்பு என்றால் முடிவு, வரையற்ற என்றார் முடிவற்ற சீர் என்பது கடவுள் தயவு. அருள்தான் பெரும் சீர். அதனால்தான் நம் ஐயா அருளூரின் எல்லாம் ஆகும் இது உண்மை, அருளுற முயல்க வேண்ட அருளிய சிவமே எனவும் சிறிய தயவு கொண்டு கடவுளின் பெரிய தயவை பெற்றுவிட்டால் பேரின்ப பெருவாழ்வு. சிறிய தயவை கொண்டு கடவுளின் தயவை பெற்றுவிட்டார் நம் ஐயா. அதனால் பேரின்ப பெருவாழ்வில் வாழ்ந்து கொண்டுள்ளார். என் மனம் மன்னி என்றும் புரையற்ற மெய்நிலை ஏற்றி. இவருடைய மனமாகிய காற்றின் இயக்கம் எவ்வித குற்றமற்றது. உரைமனம் கடந்த ஒரு பெருவழி மேல் அரசு செய்து ஓங்கும் அருட்பெருஞ்சோதியை அடைந்து விட்டது. இவருடைய ஜீவ தேவால் மன்னி என்றும் நிலை பெற்று இயற்கை உண்மை நிலை ஏற்றி மெய்ஞான பொதுவினீர் புதுரோமத்தி உள் திரையற்ற காட்சி அளித்து, திரை என்பது மறைப்பு, திரையற்ற காட்சி என்பது எவ்வித மறைப்புமின்றி உள்ளது உள்ளபடியே ஆணி பொன் அம்பலத்தே கண்ட காட்சி அற்புத காட்சியடி என 32 படிநிலை கூறி இறுதியில் சன்னதியில் சென்று நான் பெற்ற பேறு சாமி அறிவாரடி அம்மா சாமி அறிவாரடி என்பார். இது இவருக்கும் அவருக்கும் இசைந்த இறை அக அனுபவம். நாம் ஜீவகாருண்யம் செய்து புறத்தில் பாடுபடணும், அகத்தில் புருவமத்தில் நினைத்து வைத்து தவம் செய்தாலும் ஜீவகாருண்யம் இல்லாமல் செய்கின்ற செயல் மாயஜால செயல் எனும்போது நேரடியாக ஜீவகாருண்யம் செய்து பேரருளை பெறலாம் என சிவபதி விளக்கம் 7வது பாடலில் தவம் வளர் தயையே, தயை வளர் தவமே, தவம் நிறை தயை வளர் சதுரை என்கின்றார். ஆக இந்திரிய அறிவு, கரண அறிவு, ஜீவ அறிவு, ஆன்ம அறிவு பெற்று உள்ளொளி ஓங்கப் போகிறது. இந்த அருளை பெற ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுளை அடையும் பாதை என 100% நம்பி அக்கம் பக்கம் பாராது அறங்காதல் செய்தே ஆக வேண்டும். இது ஐயா வாக்கு, இறைவன் வாக்கு. இன் அமுத தெளிவு 16ஆம் நிலை ஞான சரியை ஜீவகாருண்யம். 17ஆம் நிலை செயல்பட்டால் நாம் பிற உயிரின் பசியை போக்கும் பொழுது நமக்கு அருள் கூட போகிறது. இது ஞானக்கிரியை. 18ஆம் நிலை அருள் கூடினால் ஞான யோகம்.
முடிவு: ஞானத்தில் ஞானமாகிய கடவுள் நிலை அருள். அதை ஜீவகாருண்யத்தால் பெற்று அம்மயமானதால் நம் ஐயா கடவுள் நிலையிலிருந்து அம்மயமாகிவிட்டார். நாமும் பாடுபட்டால் அந்நிலையை அடையலாம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.